இன்னைக்கு நம்ம பாக்கியலட்சுமியில ஜெனியும் செழியனும் இருக்காரு. வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு ஜெனி கேட்காங்க. இன்னும் ரெண்டு மெயில் மட்டும் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டி வந்து பாப்பாவை கொண்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்காங்க. ஆ ரீச் ஆயிட்டாங்களா, இப்போ தான் ஃபோன் பண்ணுனேன் அப்படின்னு ஜெனி சொல்லுதாங்க. செக் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு செழியன் சொல்லுதாரு. ஜெனி வந்து பாக்கியா கிட்ட போறாங்க. என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்காங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தானே போறோம், அங்கே ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்கும்ல, நீங்க ஏன் எடுத்து வைக்கீங்க அப்படின்னு கேட்காங்க. வண்டியில ஏறின பத்தாவது நிமிஷமே நம்ம இனியாவுக்கு இனியாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்ல மையும் நிலா பாப்பா வரால அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லுதாங்க. இனியா வந்து மையும் வராங்களா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஏன் வரக்கூடாதா அப்படின்னு பாக்கியா சொல்லுதாங்க. இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா ஆயிடுறாங்க இனியா. எழில் அமீர் தான் நிலா பாப்பா வராங்க. என்னடா செலியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்காங்க. மெயில் செக் பண்ணிக்கிட்டு இருக்க, ரெண்டு நிமிஷம் இரு நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாக்கியா கிட்ட போறாங்க. பாட்டியை பத்தி எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செலியை வந்து இனியா பத்தி கேட்காங்க. எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நல்லா இருக்கேன், வருத்தம்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்காங்க. கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்காங்க. இன்னமும் குறைஞ்சிரும், எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு செலியும் சொல்றாரு. எழில் வந்து பாக்கியா கிட்ட கேட்காங்க, என்ன திடீர்னு ரெஸ்டாரண்ட்க்குலாம் பிளான் பண்ணியிருக்க, இவர் இப்படிலாம் பிளான் பண்ண மாட்டாரு, ஏதோ விஷயம் இருக்குமே அப்படின்னு செலியும் சொல்றாரு. தெரியலடா அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அமிதா வந்து ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேட்காங்க. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாக்கியா. ஈஸ்வரி வராங்க. என்ன எழிலு எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இப்போ தான் பாட்டி வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. வாயாடி எப்படி இருக்க அப்படின்னு நிலா பார்த்து கேட்காங்க. நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. யாரும் ரெடி ஆயிட்டீங்களே அப்படின்னு கேட்காங்க. ஆ ரெடி ஆயிட்டோம் பாட்டி அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. நான்லாம் எப்பவுமே ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு செல்வி சொல்றாங்க. உன்னை யாரு கூப்பிட்டா, நீ வந்தீங்கன்னா யார் வீட்டை பார்ப்பாங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ரெண்டு போலீஸை பந்தவஸ்துக்கு போட்டுக்கலாமா அப்படின்னு செல்வி சொல்றாங்க. என்ன கிண்டலா, இங்கே இருந்து நீ வீட்டை பாத்துக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்லியிருந்தாங்க. அத்தை அவளும் வரட்டுமே அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. ஜெனி சொல்றாங்க, அக்கா வந்தா ரொம்ப ஜாலியா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. நீயா பாப்பாவை கூட கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு ஒத்தாசையா நான் தானே இருந்தேன் அப்படின்னு செல்வி சொல்றாங்க. அதே மாதிரி இருக்கலாம்னு நினைச்சேன், ஏன் நானா விட்டுருங்க, நான் வீட்லயே இருந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஒத்தாசை பண்ணிட்டாலும் என்ன காட்டுல தொலைச்சவ தானே நீ அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. இங்கதான் காட்டுல காடு இல்ல அப்படிங்க. ரொம்ப பேசாதடி, ஒத்தாசை இருக்கதா இருந்தா மட்டும் நீ வா, அங்க போய் போட்டோ எடுக்கேன் வீடியோ எடுக்கேன் அப்படின்னு மட்டும் வந்துடாத அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடயே ஒத்தாசையே இருக்கமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க செல்வி. கோபியை கூப்பிடுதாங்க. கோபியும் ராதிகாவும் மையும் வாராங்க. எல்லாரும் கிளம்பியாச்சா அப்படின்னு கோபி கேட்காரு. எல்லாரும் கிளம்பியாச்சு, இவன் எங்க கிளம்பி வாரா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்காங்க. நம்ம கூட தான் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாரு கோபி. குடும்பமா தானே போகணும்னு சொன்னேன், இவ எதுக்கு வாரா அப்படின்னு கேட்காங்க. இவளும் ஒரே குடும்பம் தானே, உனக்கு எவ்வளவு பட்டாலும் உனக்கு புத்தி வரமாட்டுக்கு, நேத்து தானே இவ்வளவு கூட்டிட்டு போய் அசிங்கப்பட்டு இருந்த, இப்பவும் இன்னைக்கும் கூட்டிட்டு போய் அசிங்கப்பட்டுட்டு க சோகத்தோட வரணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்காங்க. இவளை என்னைக்காவது எங்கேயாவது நீ கூட்டிட்டு போ, ஆனா இப்போ கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நம்ம குடும்பத்தோட விவகாரம் இப்போ வர வேண்டாம் அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க, எந்த பிரச்சனையும் வராதுமா அப்படின்னு கோபி சொல்றாரு. சந்தோஷமா போறோம், சந்தோஷமா திரும்பி வரோம், அதுக்கு நான் கேரண்டிமா அப்படின்னு கோபி சொல்றாரு. அம்மா ப்ளீஸ்மா, ராதிகாவும் மையும் வரட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. என்னால வர முடியாதுடா இவ கூட அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இவளை கூட்டிட்டு போய் தான் ஆகணும்னா அப்ப இவளை கூட்டிட்டு போ, நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா ஒரு நிமிஷம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கோபி ஈஸ்வரி கூட்டிட்டு போயிருந்தாங்க. ஈஸ்வரி கேட்காங்க, என்ன எதுக்குடா அங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்காங்க. அம்மா ராதிகாவும் மையும் வரட்டுமா, இவங்களால எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு கோபி சொல்றாரு. அவளை பத்தி உனக்கு தெரியாதுடா, அவ ரொம்ப மோசமானவ, போற இடத்துல திட்டம் போட்டு பிரச்சனை பண்ணுவாடா, எந்த எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிட்டுதேன் அப்படின்னு கோபி சொல்றாரு. எல்லாரும் கிளம்பும் போது அவன் மட்டும் வர வேணாம்னு சொன்னா மனசு கஷ்டப்படும் இல்லம்மா அப்படின்னு கோபி சொல்றாரு. வர வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா ரூம்ல வச்சு என்ன வச்சு கோவப்படுவா, கத்துவா, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும், அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு நெஞ்சு வலி வரும் அப்படின்னு கோபி சொல்றாரு. ஆனா உனா இதை ஒண்ணு சொல்லிரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லியிருந்தாங்க. செல்வி சொல்றாங்க பாக்கியா கிட்ட, உன் மாமி அளவுக்கு யாருமே வர முடியாதுக்கா, ஏற்பாடு இந்த ட்ரிப்புக்கு ஏற்பாடு பண்ணதே இந்த ராதிகா மேடம் தான், ஆனா அவங்களே வரக்கூடாதுன்னு சொல்லுது பத்தியா அப்படின்னு, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்க்கா அப்படிங்காங்க. அதுக்கு பாக்கியா சொல்றாங்க, அது அவங்களுக்கு தெரியாதுல, அப்படி தெரிஞ்சா மட்டும் பாக்கு வெத்தலை வச்சு கூப்பிடுறாங்க போல் இருக்கு. கோபி சொன்னதுனால அந்த ஒரு தடவை எல்லாரும் குடும்பத்தோட போகலாம், ஆனா குடும்பத்தோட போகிறதுனால இந்த குடும்பத்துல ஒருத்தியா ஆகவே முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லியிருந்தாங்க. டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிடலாம், எதா இருந்தாலும் அங்க வச்சு பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கோபி. எல்லாரும் சந்தோஷமா கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. செல்வி சொல்றாங்க, டிரைவர் தம்பி கொஞ்சம் பாட்டு சவுண்ட் சத்தமா வைக்க வேண்டியதானே அப்படிங்காங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, இதை விட சத்தமா வச்சா காது கிழிஞ்சிரும் அப்படின்னு சத்தம் போடுதாங்க. செல்வி சொல்றாங்க, இந்த சவுண்டே போதுமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பாக்கியா கிட்ட ஈஸ்வரி சொல்லுதாங்க, எதுக்கு இப்போ தொத்திக்கிட்டு வாரா எங்க போனாலும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. யாரை சொல்லுதீங்க அப்படின்னு கேட்காங்க. அதான் ராதிகா, ஏதாலும் கழுத்துல தொங்கிக்கிட்டே வருமே அந்த மாதிரி வாரா, ஏன் போட்டி எப்பவும் வந்தா பிரச்சனை வந்துச்சு, இப்போ இப்பவும் வாரா, இப்போ என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. அம்மா பாத்து வாங்க அப்படின்னு சொல்றாரு கோபி. கையை தட்டி விடுதாங்க. எதுக்குமா கையை தட்டி விடுதீங்க அப்படின்னு கோபி கேட்காரு. நான் சொல்ல சொல்ல கேட்காம அவளை கூட்டு வந்துட்டீல அப்படிங்காங்க. அம்மா ராதிகா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்றாரு. நான் யார் ஐயோ பாவம், நம்ம தான் ஐயோ பாவம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, எங்கேயோ போறோம்னு நினைச்சோம், இங்கதான் வந்திருக்கோம்ல, ஏன் பாக்கியா நம்ம ஏற்கனவே இங்க வந்திருக்கோம்ல அப்படிங்காங்க. இனியா சொல்றாங்க, தாத்தாவுக்கு உடம்புக்கு முடியாம இருக்கப்போ நம்ம வந்திருக்கோம் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. செல்வி சொல்றாங்க, இப்பவும் நம்ம ஐயா நம்ம கூடயே தான் வந்திருக்காரு, நம்ம எல்லாத்துக்கும் பாதுகாப்பா இருப்பாரு அப்படின்னு செல்வி சொல்றாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, ஆமா அவர் எங்கேயும் போக மாட்டாரு, நம்ம கூடயே தான் இருப்பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஏன் டேடி அப்ப நீங்க என் கூட வரல அப்படின்னு கோபி பார்த்து கேட்காங்க இனியா. செல்வி சொல்றாரு, கூட வரல ஆனா அப்படின்னு இருக்காரு. ஆனா என்னடா அப்படின்னு ஈஸ்வரி கேட்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு கோபி சொல்லிட்டாரு. எல்லாரும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராதிகா வந்துடட்டும், டிக்கெட் எடுத்து வந்துடட்டும், நம்ம எல்லாரும் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, அவளை ஏன்டா போச்சோன்னே, நான் தான் உங்களுக்கு எல்லாம் செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லுதுக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் தான்மா போக சொன்னேன் அப்படின்னு கோபி சொல்லிட்டாரு. ஜெனியும் அமிதாவும் பேசுறாங்க. போகிறதுக்குள்ள ஏதாவது சண்டை வந்துடும் போல இருக்கு, ஒரு பிரச்சனைக்காக வந்தோம், இப்போ மறுபடியும் அது பிரச்சனை ஆயிருமோன்னு ப பயமா இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியா சொல்றாங்க, அண்ணே இங்க இருக்க எல்லா ரைடுக்கும் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன போயிடலாம் அப்படின்னு எழில் சொல்றாரு. அண்ணே இப்பவுமே போனா தான் எல்லா ரைடையும் போகங்களையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க இனியா. தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. வீட்லையும் பேசிக்கிட்டு தானே இருந்தோம், இப்போ போகணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆளையா கூப்பிடுதாங்க இனியா. கோபி சொல்றாரு, நான் வாரேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க கூப்பிடுதாரு. ராதிகா சொல்றாங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல குழந்தை தானே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா, கோபி, மயூ மூணு பேரும் போறாங்க. ராதிகா கேட்காங்க, ஜூஸை கூட வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரணுமா, இங்க வாங்கிருக்கலாம்ல அப்படிங்காங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்றாங்க, பணத்தையும் செலவு பண்ணி உடம்பையும் கெடுத்துக்கிடணுமா அப்படிங்காங்க. எழில பார்த்து கேட்காங்க, பட வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்காங்க. நல்லா போகுது, எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு கேட்காங்க. அடுத்த தீபாவளி அப்படின்னு சொல்றாங்க. ராதிகாவுக்கு ஃபோன் வந்துருது.
ராதிகா பார்த்து சொல்றாங்க, ஆபீஸ் கால் வருது, நான் பேசிட்டு வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருந்தாங்க. ராதிகா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி கூப்பிடுதாரு, ரைட் வாரியா அப்படின்னாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பசங்களை பார்த்துக்கிட்டேன், நீ போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க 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 கோபி. எழிலும் செழியனும் எங்கேயும் கிளம்பி போறாங்க. சரி நிலா பாப்பா பார்த்து கேட்காங்க, என்ன வாயாடி ஒண்ணுமே பேச மாட்டேக்க, அமைதியா இருக்க அப்படின்னு கேட்காங்க. நான் பேசினா நீங்க திட்டுவீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் திட்டுவேனா அப்படின்னு ஈஸ்வரி கேட்காங்க. ஆமா அப்படின்னு சொல்றாங்க. கியா ராதிகா பார்த்து கேட்காங்க, என்ன இவ்வளவு மணி நேரம் அப்படிங்காங்க. சட்டுன்னு வச்சிடலான்னு பார்த்தேன், பேசி பேசி ஒரு மணி நேரம் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன அமிர்தா உங்க அம்மா வந்து போயிட்டாங்களா அப்படின்னு கேட்காங்க ஈஸ்வரி. ஆமா அப்படின்னு சொல்றாங்க. படம் முடிஞ்சிரும் வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு எழில் சொன்னா அது ஞாபகம் இருக்கா உங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்காங்க. இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அமிர்தா. வீட்டுக்கு வந்துருவீங்கல்ல அப்படிங்காங்க ஈஸ்வரி. பாக்கியா சொல்லுதாங்க, வந்துருவாங்க அப்படிங்காங்க. வந்து வர மட்டும் இல்ல குழந்தையும் பெத்துக்கிடணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. எதுவுமே மறக்கலப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ராதிகா சொல்றாங்க, ரெண்டு பேருக்குமே சின்ன வயசு தானே, கொஞ்சம் மெதுவாவே குழந்தை பெத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, சம்மந்தம் இல்லாம யாரும் ஆஜராக வேண்டாம். ராதிகா சொல்றாங்க, ராதிகா சொன்னதும் சரிதானே அப்படிங்காங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, எழிலோட படம் முடிஞ்சதும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை பெத்துக்கிடணும், இந்த விஷயத்துல யாரும் மறுப்பு சொல்லக்கூடாது. ராதிகா சொல்றாங்க, சரி சரி படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு நிறைய டைம் இருக்குல்ல, இப்போ யாரும் எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ராதிகா ஜெனியை பத்தி கேட்காங்க, நீ எம்பிஏ தானே முடிச்சிருக்க, வேலைக்கு போகணும்னு உனக்கு ஐடியா இல்லையா அப்படின்னு கேட்காங்க. வேலைக்கு போகணும்னு ஆசை ஆசை தான், ஆனா இப்போ கொஞ்ச நாளா ஆண்டியை பார்த்தணும் பிசினஸ் பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்காங்க ஜெனி. வெரி குட், குழந்தைங்க பெத்து வளர்ந்த உடனே கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பிசினஸ் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளேயும் என்னென்ன யோசனை பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு ராதிகா சொல்றாங்க. வந்து ஈஸ்வரியை கூப்பிடுதாங்க. பாட்டி போன ட்ரிப் வந்திருக்கப்போ ஒரு ரைடு போகணும்னு நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ அந்த ரைடு காலியாக தான் கிடக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுதாங்க. ஈஸ்வரி சொல்றாங்க, நான் வரல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வாங்க பாட்டி, ஊஞ்சல் மாதிரி இருக்கும்ல அங்கதான் போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுதாங்க. அதெல்லாம் வரல அப்படின்னு சொல்றாங்க. செல்வி சொல்றாங்க, இனிய பாப்பா அவங்களுக்கு பயமா இருக்கும் அதனாலதான் வரல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு செல்வி சொல்றாங்க. யாருக்கு பயம், எனக்கெல்லாம் பயம் கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. பயம் இல்லைன்னா இனியா பாப்பா கூப்பிடும் போதே நீங்க பேருக்கணும்ல அப்படின்னு சொல்றாங்க செல்வி. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.